மினிஸ்டருக்கு கேட்குற கேள்விக்கும் அவர் தான் பதில் சொல்றாரு, சிஎம்க்கு கேட்குற கேள்விக்கும் அவர் தான் அவர் தான் பதில் சொல்றாரு. திமுக சம்மந்தமா எந்த கேள்வி கேட்டாலும் அவர் தான் பதில் சொல்றாரு.
கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அப்போது இருந்த சபாநாயகருக்கு எதிராக வந்து திமுக வந்து நம்பிக்கையில்லா தீர்மானம் வந்து கொண்டு வந்தாங்க. அது தோல்வியும் அடைஞ்சிச்சு.
ம்.
இப்போ இருக்கிற சபாநாயகர் வந்து ஒருதலை பட்சமாக செயல்படுறாருன்னு சொல்லிட்டு என்ற குற்றச்சாட்டை தொடர்ச்சியாக எடப்பாடி அவர்களும் வச்சுட்டு வர்றாரு. ஏன் அதிமுக அவருக்கு எதிராக வந்து நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரலாம்? எதுக்கு தயங்குது அதிமுக?
அதாவது இல்லை, நம்பிக்கையில்லா தீர்மானங்கள் கொண்டு வர்றது கண்டிப்பா எங்களோட பொதுச்செயலாளர் என்னவோ அதை முடிவு பண்ணுவாங்க.
மக்கள் கீழம்பாக்கம் பேருந்து நிலையத்தினால இவ்வளோ பாதிப்பு அடைஞ்சிருக்காங்க. அதிமுக பிரஸ் மீட்டை தாண்டி வேற என்ன மாதிரியான போற இல்லை, இதே திமுக ஆட்சி இருந்தபோது அதிமுக எதிராக திமுக
என்ன பண்ணணும்? ப்ரெஸ் மீட் தானே என்ன பண்ணணும்? இல்லை இல்லை கொஞ்சம் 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 நீங்கள் புரிஞ்சு பேசணும். ப்ரெஸ் மீட்டு கொடுத்தாச்சு, ஏன்னா இதில் போய் நம்ம கண்ட்ரோல் எடுக்க முடியாது. நீங்கள் போய் என்ன கண்ட்ரோல் எடுப்பீங்களா?
இல்லை அதிமுக ஆட்சி காலத்தில் இருந்தும்
இல்லை இல்லை சொல்கிறத கேளுங்க. நீங்கள் போய் என்ன நீங்கள் போய் என்ன பேருந்து நிலையத்தை நீங்கள் போய் கண்ட்ரோல் எடுப்பீங்களா?
ஆராசா பேச்சை வந்து யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. நான் எதுக்காக இந்த கேள்வி கேட்டேன்னா, ஜனவரி முப்பத்தி ஒன்னாம் தேதி அவர் வந்து கருத்து தெரிவிக்கிறாரு. நீங்க வந்து பிப்ரவரி ஒன்பதாம்
இல்லைங்க, அந்த மதியம் அந்த அந்த நாங்களாம் பார்த்துட்டு தானே இருக்கோம்.
ஓகே
ரயில் தடங்கள் அங்கே பக்கத்தில் இருக்குது. இப்போ என்ன பண்ணியிருக்கணும் இவங்க? ரயில்வே மினிஸ்ட்ரியில் பேசி அங்கே ஒரு ஸ்டாப் ரெடி பண்ணி அதுக்கு ஒரு ஓவர் பிரிட்ஜ் கொடுத்துருக்கோம். கீழம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் போய் போராட்டம் பண்ணோம், அது பண்ண முடியாதுல்ல. எங்கே எதை எதை எப்படி ஹேண்டில் பண்ணுமோ அது கரெக்டாகவே எங்களோட பொதுச்செயலாளர் ஹேண்டில் பண்ணும். கொரோனா டைமில் பெரும்பாலான அரசு பள்ளி குழந்தைகள், ப பன்னெண்டாவது படிக்கிற குழந்தைகள்லாம் படித்தது அந்த லேப்டாப் வச்சு தான். இதெல்லாம் இன்றைக்கி வந்து நீங்கள் ஆன்லைன் எஜுகேஷனை நீங்கள் மாற்ற முடியுமா? எல்லாரும் யூடியூப்லேயே இன்றைக்கி டியூஸ் டியூஷன்ஸ் எல்லாம் நடக்குது. இது மாதிரி தே எது தேவையோ, இப்போ தாலிக்கு தங்கம், இது மாதிரி நிறைய திட்டங்கள், ஓஏ பென்ஷனு, முதியோர் பென்ஷனு, நிறைய விஷயங்களை நிறுத்திட்டாங்க.
ஓகே
ஆயிரம் ரூபாய் எல்லாருக்கும் கொடுக்குறேன், நாங்கள் கொடுக்கல. இந்த மழை காலத்தில் எப்படி ஹேண்டில் பண்ணாங்கன்னு தெரியும். எல்லா ரேஷன் கார்டுக்கும் கொடுக்கப்பட்டுச்சு அதிமுக காலத்தில். எல்லாருக்கும் நிதி உதவிகள் என்னென்ன வேணுமோ அது கொடுக்கப்பட்டுச்சு. எதையுமே இவங்க சரியாக ஹேண்டில் பண்ணல.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தடம் புதிது நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அதிமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவின் இணைச் செயலாளர் திரு சி டி நிர்மல்குமார் அவர்கள். வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
சட்டசபையில் தேசிய கீதம் பாடலை அப்படின்னு சொல்லிட்டு ஆளுநர் வந்து தன்னுடைய உரையை வந்து புறக்கணிச்சிருக்காரு. வெளியில் வந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன ப்ரெஸ் மீட் கொடுக்குறாருன்னா, அவையை மீறி சபாநாயகர் வந்து நடந்துக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு.
சபாநாயகர் வந்து மூணு வருஷமா எல்லாரும் பார்த்துருப்பீங்க. கிட்டத்தட்ட போன தடவையும் எங்களுடைய பொதுச்செயலாளர் வந்து இதை வந்து சட்டசபையில தெரிவித்தார். என்னன்னா, மினிஸ்டருக்கு கேட்குற கேள்விக்கும் அவர் தான் பதில் சொல்றாரு, சிஎம்க்கு கேட்குற கேள்விக்கும் அவர் தான் அவர் தான் பதில் சொல்றாரு. திமுக சம்மந்தமா எந்த கேள்வி கேட்டாலும் அவர் தான் பதில் சொல்றாரு. அதாவது ஒரு பேரவை தலைவரின் வாயிலாக தான் எல்லாரும் கொஸ்டின்ஸ் கேட்கணும். ஏன்னா நேரடியாக பேசுறதை விட இதுதான் அவையோடைய மரபு. எதை கேட்டாலும், அதாவது மினிஸ்டர்ஸ்ட கேட்டாலும் அவரே பதில் சொல்லிடுறார். இது எதுக்கு ஒரு நீங்க அப்படியே ஒரு திமுக கொடியை போர்த்தி ஒரு சபாநாயகர் உட்காந்து எப்படி இருந்த எப்படி செயல்படணுமோ அந்த மாதிரி செயல்பட்டு இருக்காரு. இத்தனைக்கும் இதை வந்து பல தடவை சுட்டி காட்டியாச்சு. போன தடவை எங்களுடைய பொதுச் செயலாளர் வந்து அதை சட்டசபையிலே வச்சு என்ன நீங்க மினிஸ்டர் கேட்கிற கேள்விக்கு நீங்களே பதில் சொல்லிட்டீங்கன்னா அப்புறம் அவங்களாம் எதுக்கு, அவங்களுக்குலாம் பேச தெரியல, இல்லை அவங்க கொடுக்குறத இவரை வாங்கி எதுக்கு பேசிட்டு இருக்காரு?
ஓகே
இது பல தடவை சொல்லியாச்சு. இன்னொன்னு என்னன்னா, இன்னைக்கு கவர்னர் உரையிலையும், கவர்னர் உரைக்கு ஏற்கனவே நிறைய இவங்க செக்ரட்டரிஸ்லாம் நிறைய இன்ட்ராக்ட் பண்ணி எல்லாம் பண்ணி தான் இவங்க வந்து ஒரு உரையை தயாரிப்பாங்க.
ஓகே.
அதுல எதுக்கு இவ்வளவு சிக்கல்னு புரியல. இது அவர்களுக்குள்ள என்ன நடக்குதா எங்க பொதுச்செயலாளர் அதையும் மென்ஷன் பண்ணியிருந்தார். அவர்களுக்குள்ள இது என்ன சிக்கல்னு தெரியல. ஏன்னா இது ஏற்கனவே செக்ரட்டரி எல்லாம் பேசி அவங்க கொடுத்து உரையை முன்னரே கொடுத்து அவர் அதுல கரெக்ஷன்ஸ் பண்ணி என்ன பண்ணிடுச்சு. இதுல இதுல நிறைய ஒரு ஒரு பத்து பதினஞ்சு நாள் இந்த இதுல ஒரு அப் அண்ட் டவுன் கான்வர்சேஷன் இருக்கும்.
இல்லை, இன்னைக்கு ஆளுநர் மாளிகை தரப்புலையும் அதுக்கான விளக்கங்கள் கொடுத்துருக்காங்க. நாங்கள் ஏற்கனவே அரசுக்கு வந்து தெரிவிச்சிருந்தோம் இதெல்லாம் மாற்றணும் அப்படின்ட்டு.
இல்ல அது அதுல இவங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இல்ல அதை கன்ஃபார்ம் பண்ணி முதல்ல ஓகே வாங்கி அவங்க எல்லாம் பண்ணி தான் எல்லா இடத்துலயும் நடந்துட்டு இருக்கு. இதுல என்ன சிக்கல்னு அவங்களுக்குள்ள என்ன சிக்கல் இல்ல என்ன இஷ்யூ என்னன்னு தெரியல. இதுல டிஎம்கே சைடு என்னன்னு பாத்தீங்கன்னா, டிஎம்கே வந்து ஒரு ஒரு இடத்துல மத்திய அரசை பத்தி பேசுறதுக்கு பயப்படுறாங்க ஃபர்ஸ்ட். ஏன்னா பிரதமர் மோடியை பத்தியோ இல்ல மத்திய அரசை பத்தியோ எல்லாத்தையும் பத்தி பேசுறதுக்கு பயந்துட்டு அவங்க வந்து ஒரு சாஃப்ட் டார்கெட்டா ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. கவர்னர் ஒரு சாஃப்ட் டார்கெட்டு, கவர்னர் நோக்கி முற்றுகை, கவர்னர் நோக்கி மறியல், கவர்னரை நாங்க வந்து கண்டனம். இது எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? அவர் வந்து ஒரு நியமிக்கப்பட்ட ஒரு பாடி, அவர் எங்க இருக்கிறாரு, அவர் மாளிகைக்கு ஒரு நாள் முற்றுகை போறாங்க. அவர் டெல்லி கிளம்பி டெல்லி போயிட்டாரு. டெல்லியில இல்லாத மாளிகையை முற்றுகையிட்டு, கவர்னர் மாளிகையை முற்றுகையிட்டு என்னன்னா இவர்கள் வந்து பிரதம
இல்லை, அது கூட்டணி கட்சிகள் தானே அந்த முற்றுகை போராட்டம் வந்து நடக்கும்.
யாரு பண்ணினாலும் இவர்களுடைய ஆதரவு இல்லாமல் இவர்களுடைய குரல் இல்லாமல் என்னைக்காவது இவர் வந்து இவங்க வந்து பிஜேபி தலைமையோ இல்ல டெல்லி தலைமையோ இல்ல பிரதமரையோ விமர்சிச்சிருக்காங்களா? இவங்க வந்து என்னைக்கும் அதை பத்தி பேச மாட்டாங்க. ஏன்னா ஒரு பயம். அந்த பயத்துக்காக ஒரு டார்கெட் யாரையாவது திட்டணும்ல, யாரையாவது ஒரு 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 எதிரியா நீங்க கன்சிடர் பண்ணணும்ல, அதுக்கு ஒரு சாஃப்ட் டார்கெட் கவர்னர். அதனால கவர்னர் நோக்கி மறியல், கவர்னர் நோக்கி, அப்போ கவர்னருக்கு எதிர்ப்பு தெரிவிச்சா இன்டைரக்டா நாங்க வந்து இவர் தான் டார்கெட்டுன்னு வச்சுக்கிட்டு பேசிட்டு இருக்காங்க. ஏன் இவ்வளவுதான் தைரியம் இருக்குல்ல, நீங்க தான் பயங்கரமான தைரியமான ஆளாச்சே, நீங்க எல்லாம் பண்ணுவீங்கல்ல, பிரதமர் வந்தா புறக்கணிங்க, உங்களுக்கு தான் ஒன்றும் இங்க வந்து மாநில உரிமையே இல்லைன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறீங்களா, கவர்னர் பிரதமர் வந்தா புறக்கணிங்க, ஏன் அப்புறம் போய் கையை கொடுத்து நிக்கிறீங்க? உதயநிதி போய் அங்க போய் நின்று கையெல்லாம் கும்பிட்டு எல்லாம் பண்ணி நீங்க கேள வந்தியா, நீங்க வந்து தொடங்கின வச்சா தான் நாங்க நடத்துவோன்றீங்க, ஏன் அதை செய்றீங்க? உங்களுக்கு தான் வந்து நீங்க வந்து பிடிக்கல, உங்களுடைய உரிமைகள் பறிபோகுது, உங்களை எல்லாம் இது பண்றாங்கன்னா, நீங்க அவ்வளவு தைரியமா இருந்துச்சுன்னா நீங்க வந்து பிரதமர் வந்தா புறக்கணிங்க, பிரதமர் வந்தா போய் ரிசீவ் பண்ணாதீங்க. ஏன் தெலுங்கானால பண்ணலையா? அப்போ வந்து நீங்க அங்க போய் காலில் விழுந்துடுறீங்க, பிரதமரை நேர்ல பார்த்தா காலில் விழுந்துறீங்க, கையை பிடிச்சே சுத்திட்டு இருக்கீங்க. அப்போ இங்க வந்து பாத்தீங்கன்னா கவர்னர்கிட்ட மட்டும் வந்தா கவர்னரை நாங்க வந்து புறக்கணிப்போம், கவர்னர் மாளிகை முற்றெடுப்போம். ஏன் சாஃப்ட் டார்கெட்டா? வெளியில ஒரு தோற்றம் நாங்க வந்து எதிர்க்கிறோம் அப்படின்ட்டு. ஆனா டெல்லியில உங்களுக்கு தேவையான இடத்துல காலில் விழுந்து வண்டி ஓட்டு. இதுதான் ஆக்சுவல், இதுதான் ஆக்சுவல். அதாவது என்னன்னா இவர்கள் டெல்லியை எதிர்க்க பயம், பிரதமரை பற்றி பேச பயம், பிரதமர்கிட்ட தனியாக அங்க காலில் விழுந்து சமாளிச்சுட்டாங்க. இங்க வந்து சாஃப்டா ஒரு கவர்னர் ஒரு டார்கெட் வச்சுட்டு ஓட்டிட்டு இருக்காங்க. இதுதான் திமுக அங்க செய்யறது. டெல்லியை பற்றி தைரியமாக இருந்தா உதயநிதியோ திரு ஸ்டாலின் அவர்களோ பிரதமரை பற்றி பேச சொல்லுங்க.
கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயத்தை பத்தி பேசுவாங்க, இல்லாட்டி கவர்னரை பத்தி பேசுவாங்க. ஏன் பிரதமர் பேச வேண்டானே? அவ்வளவுதான் தைரியம் இருக்கே. உதயநிதி பேச வேண்டானே? ஏன் இவ்வளவு பேசுறீங்களே அதை பத்தி பேச வேண்டானே? அதையும் பேச மாட்டாங்க. இவங்களுடைய சாஃப்ட் டார்கெட்டா கவர்னர் வச்சுட்டு இதை வச்சு ஒரு மாயை கிரியேட் பண்ணிக்கிட்டு இதனால என்ன பாதிக்குதுன்னா கவர்ன் கவர்மெண்டோடைய ஃபங்க்ஷனிங் தான் பாதிக்குது, வேற ஒன்றும் இல்லை.
இல்லை, கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அப்போது இருந்த சபாநாயகருக்கு எதிராக வந்து திமுக வந்து நம்பிக்கையில்லா தீர்மானம் வந்து கொண்டு வந்தாங்க. அது தோல்வியும் அடைஞ்சிச்சு.
ம்
இப்ப இருக்கிற சபாநாயகர் வந்து ஒருதலை பட்சமா செயல்படுறாருன்னு சொல்லிட்டு என்ற குற்றச்சாட்டை தொடர்ச்சியா எடப்பாடி அவர்களும் வச்சுட்டு வர்றாரு. ஏன் அதிமுக அவருக்கு எதிராக வந்து நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர்றாங்க? எதுக்கு தயங்குது அதிமுக?
அதாவது இல்லை, நம்பிக்கையில்லா தீர்மானங்கள் கொண்டு வர்றது கண்டிப்பா எங்களுடைய பொதுச்செயலாளர் என்னவோ அதை முடிவு பண்ணுவாங்க. அதே நேரத்தில் கோர்ட்லயும் ஒரு சில விஷயங்கள் கொண்டு போயிருக்கோம்.
ஓகே,
இதுல எது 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 பொட்டன்ஷியல், எது என்ன நேரத்தில் என்ன முடிவு எடுக்கணும்னு எங்களுடைய பொதுச் செயலாளர் கண்டிப்பா அதுல எடுத்து இது பண்ணுவார். இதுல எங்கேயுமே வந்து இறங்கி போறதோ அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. எங்க கண்டு அதான் நேரடியாவே சொல்லியாச்சே.
இல்ல மூணு வருஷம் ஆயிடுச்சு, தொடர்ச்சி இதே குற்றச்சாட்டை தான் வந்து வச்சு
இல்ல இல்ல நேரடியாவே சொல்லியாச்சே. நீங்க தான் வந்து மினிஸ்டர் செய்ய வேண்டிய வேலையை நீங்க செஞ்சுட்டு இருக்கீங்க, நேரடியா சொல்லியாச்சு. கண்டனமும் தெரிவிச்சாச்சு, பிரஸ் பிரஸ்லயும் சொல்லியாச்சு, கோர்ட்லயும் போட்டிருக்கு.
இப்ப அடுத்த கட்ட நடவடிக்கை அதிமுக எடுக்கிறதுல என்ன தயக்கம்?
இல்ல எதுல தயக்கம் இல்லையா? அதான் கோர்ட்ல போட்டாச்சு.
ஓகே,
கோர்ட்ல போட்ட பிறகு என்ன தயக்கம் இருக்கு? கோர்ட்ல போட்டாச்சு. கோர்ட்ல வந்து இதுக்கான இப்ப எதிர்கட்சி துணைத் தலைவராக நியமிக்கிறதுல என்ன பிரச்சனைன்னு கோர்ட்ல போட்டிருக்கு. கோர்ட் ஒரு தீர்வு சொல்லும்னு நம்புறோம். அது இல்லாம அடுத்த கட்டமும் அதை கட்ட கண்டிப்பா செய்யும்.
அதிமுக ஆட்சி காலத்துல வந்து பஸ்ஸே வாங்கல அப்படின்னு சொல்லிட்டு சிவசங்கர் வந்து ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி.
இல்ல அதுக்கு அங்கே அங்கேயே தெளிவா இன்னைக்கு எல்லாம் எல்லாமே சொல்லியாச்சு. அதாவது இவங்க வந்து எல்லாமே கவர்மெண்ட் ரெக்கார்ட்ல இருக்கிற விஷயங்கள், எங்க பஸ் இருக்கு, எப்ப எப்போ வாங்கியிருக்கு, எப்போ கொட்டேஷன் வாங்கியிருக்கு, எல்லாமே இருக்கு. இங்க ஆட்சி காலத்துல அதிமுக ஆட்சி காலத்துல கிட்டத்தட்ட எத்தனாயிரம் பேருந்துகள் வாங்கப்பட்டது அந்த லிஸ்ட்டும் கொடுத்தாரு எங்களுடைய பொதுச் செயலாளர். அது இவங்க ஆட்சி காலத்துல எத்தனை பஸ் நாங்க ப்ரொக்யூர்மெண்ட் பண்றோம்னு சொல்லிட்டு எதை எது பண்ணலையோ அதையும் லிஸ்ட் பண்ணி சொல்லிட்டாங்க. என்னன்னா எல்லாமே பொய்யான தகவல்களை சட்டமன்றத்திலையும் தெரிவிக்கிறாங்க, வெளியிலையும் தெரிவிக்கிறாங்க. எல்லா இடத்துலயும் அதாவது பஸ் வந்து பேருந்துகள் நிறுத்தப்படலன்னு சொல்றாங்க. எவ்வளவு நிறுத்தப்பட்டிருக்குன்னு அந்தந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸே ஒரு தடவை ஆர்டர் போட்டு இந்தந்த இந்த நஷ்டத்துல ஓட்டுற பேருந்துகளை நிறுத்துங்க அப்படின்னு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸ் ஆர்டரே நிறைய இருந்துச்சு. ஸோ இது மாதிரி இவங்க பொய்யான தகவல் எல்லா இடத்துலையும் சொல்றாங்க. இவங்க சரியான ஒரு அதாவது மேனேஜ்மெண்ட் வைஸ் எத்தனை வருஷம் ஒவ்வொரு வருஷமும் எவ்வளவு ப்ரொக்யூர் பண்ணணும்னு இருக்கு. ஏன்னா ஒரு பேருந்துடைய லைஃப் டைம் இருக்கு. ஏன்னா இங்க அரசு பேருந்துகள் வந்து எங்கெங்க அதிகமான எண்ணிக்கைகள்ல நீங்க வழித்தடங்கள் கிரியேட் பண்ணணும்னு இருக்கு. இது எல்லாம் இவங்க எதுவுமே மேனேஜ் பண்ணல. இந்த லாஸ்ட் த்ரீ இயர்ஸ்ல இவங்க நிறுத்தப்பட்ட பேருந்துகள் ஆயிரத்துக்கு மேற்பட்ட வழித்தடங்கள் இருக்கும் நிறுத்தப்பட்ட பேருந்துகளை.
ஓகே,
இதுக்கான நிறைய வந்து ஆர்டிஐயும் போட்டிருக்காங்க, தகவல்கள் எதுவும் சரியா வரல. நிறுத்தப்பட்ட பேருந்துகளை ஆயிரக்கணக்கான வழித்தடங்கள் கண்டிப்பாக இருக்கும்.
அடுத்து இந்த கீழாம்பாக்கம் பேருந்து நிலையம் பிரச்சனை வந்து தொடர்ச்சியா பேசு பொருளா மாறிட்டே இருக்கு. அந்த திட்டத்துக்கு அடிக்கல் நாட்டினதே வந்து அதிமுக ஆட்சி காலத்துல தான் அந்த திட்டத்துக்கு வந்து அடிக்கல் நாட்டினாங்க. அதுல அவங்களுக்கும் பங்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திமுக தரப்பினர் வந்து
அதாவது ஒரு திட்டம் வந்து அவுட்டர்ல ஒரு பேருந்து நிலையம் வேண்டும். இது எல்லா இடத்துலையும் ஒரு வளர்ற ஒரு ஒரு சிட்டியில் எல்லா இடத்துலையும் செய்கிறது தான். இப்போ முன்னாடி எப்படி கோயம்பேடு சூஸ் பண்ணுச்சு, அப்போ அவுட்டரில் போடுங்க, அவுட்டரில் போட்டு அங்கிருந்து எல்லாருக்கும் போக்குவரத்து பேருந்துகளும் ஆயிரக்கணக்கான பேருந்துகள் வெளியேறணும். அப்போவும் அந்த முடிவுகளை எடுத்து அந்த ஷிஃப்டிங்கை பண்ணி பீஸ்ஃபுல்லாக பண்ணி எந்த கஷ்டமும் இல்லாமல் பண்ணது அதிமுக அரசு. அப்போ இருந்த அதிமுக அரசு. இப்போயும் என்னன்னா அவுட்டரில் வேணும் பேருந்து, கண்டிப்பாக பேருந்து நிலையம் ஒன்று, நல்ல பேருந்து நிலையம் வேணும். கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பேருந்துகள் பயன்படுத்தணும், லட்சக்கணக்கான பயணிகளும் இருப்பாங்க, கண்டிப்பாக தேவை. ஒன்றே ஒன்று என்னன்னா இதை எப்படி திட்டமிடுறோன்னு இருக்கு. பே பேருந்து நிலையம் வந்து அங்கே வேணும்ன்றது வந்து கிட்டத்தட்ட பத்து வருஷ கோரிக்கை, பதினஞ்சு வருஷ கோரிக்கை. அவுட்டர்ல வேணும், பெரிய பேருந்து நிலையம் வேணும்ன்றது கோரிக்கை. எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்? கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ரெண்டு லட்சம் பேர் அப் அண்ட் டவுன், காலையில வந்து இறங்குறவங்களும் சரி, பகல்ல போறவங்களும் சரி, நைட்டு போறவங்களும் சரி, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சம் பேர் யூஸ் பண்ற ஒரு இடம். ஸோ அங்கே ரெண்டு லட்சம் பேர் எந்தெந்த இடத்துல இருந்து போவாங்க? நீங்க கோயம்பேடு ஷிஃப்டிங் அப்போ எல்லாரும் பார்த்துருப்பீங்களா அப்படின்னு தெரியல. கோயம்பேடுல பேருந்து நிலையம் வந்த புதுசுல எல்லா இடத்துலையும் கனெக்டிவிட்டி இமீடியட்டா எஸ்டாப்ளிஷ் பண்ணப்பட்டுச்சு. அதாவது கோயம்பேடுக்குன்னு அப்போ வந்து போர்டு போட்ட பேருந்துகள் அதிகமாக இருக்கும், கனெக்டிவிட்டி எஸ்டாப்ளிஷ் பண்ணப்பட்டுச்சு. எவ்வளோ நேரம் ஆகும், என்ன ஆகும், எல்லாமே செய்யப்பட்டுச்சு. இப்போ இங்க வந்து நீங்க கீழாம்பாக்கம் எவ்வளவு பேருந்துகள் பார்த்துருக்கீங்க? இன்னொன்று என்னன்னா, சி ரயில் தடங்கள் அங்க பக்கத்துல இருக்கு. இப்போ என்ன பண்ணிருக்கணும் இவங்க, ரயில்வே மினிஸ்ட்ரியில பேசி அங்க ஒரு ஸ்டாப் ரெடி பண்ணி அதுக்கு ஒரு ஓவர் பிரிட்ஜ் கட்டிருக்கணும். இதெல்லாம் சிம்பிளா பிளானிங். இப்போ ரெண்டு லட்சம் பேர் ஒரு நாளைக்கு அப் அண்ட் டவுன் டிரான்ஸ்போர்ட் பண்றாங்கன்னா நீங்க அவங்க போற வர்றதான தேவைகள் அதுதானே இப்போ முதல்.
ஓகே.
அதுக்கு அடுத்து போதுமான பேருந்துகள், போதுமான பேருந்துகள் இப்போ வந்து அந்த பெரிய பேருந்து நிலையத்துல எங்க எதை நிப்பாட்டணும்னு தெரியல. ஏன்னா அதோட கண்ட்ரோல் வந்து
இல்லை, அமைச்சர் அவர்களும் விளக்கம் கொடுத்திருக்காரு. போதுமான பேருந்துகள் வந்து நாங்கள் ஏற்பாடு செஞ்சிருக்கோம், எழுபது பேருந்து திட்டமிட்டிருந்தோம்.
இல்ல இல்ல என்ன பண்ணிட்டாங்கன்னு சொல்றாங்க. இவங்க வந்து இந்த மாதவரம் பேருந்து நிலையத்துக்கு பிரிச்சு விட்டாங்க. பிரிச்சு விட்ட பிறகு என்னாச்சுன்னா டைமிங் அதிகமாயிடுச்சு. முன்னாடி இங்கே இருந்து ஷிஃப்ட் போயிட்டு இருந்தது, இப்போ டைமிங் அதிகமாயிடுச்சு. பிரிச்ச பிறகு இவர்கள் இங்க எவ்வளவு பயணிகள் இங்க இருந்து பயணிப்பாங்கன்னு இவங்களுக்கு எண்ணிக்கை தெரியல.
Okay
எல்லாருமே கீழம்பாக்கம் தான் போறாங்க. எயிட் கிட்டத்தட்ட eighty five to ninety five percentage Kelambakkam தான் வராங்க. ஃபைவ் பர்சன்டேஜ் பயணிகளுக்காக இங்க ஒரு சில பேருந்துகளும் கிட்டத்தட்ட இவங்க ஏற்கனவே நிறுத்தப்பட்டிருந்த ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்ட வழித்தடங்கள் நிறுத்திருக்காங்க. அதுக்கான பேருந்துகள் என்ன ரிப்பேரா இல்லை யார் இல்லையா, வேலைக்கு ஆட்கள் இல்லையா என்னன்னு தெரியல. இது எல்லாம் இப்பதான் அவங்க கன்சல்டேட் பண்றாங்க. இன்னொன்னு என்னன்னா இதை மேனேஜ் பண்றது ஒரு தனியார் நிறுவனம். அவர்கள் வந்து யாரை எங்க நிறுத்தணும்னு, இப்போ எஸ்இடிசிக்கு எங்க இடம் கொடுக்கணும், இப்போ மற்ற பேருந்துகளுக்கு எங்க கொடுக்கணும், இப்போ வெளியூர்ல இருந்து வர மற்ற அரசு பேருந்துகளுக்கு எங்க கொடுக்கணும், இந்த மாதிரியான ஒரு ஒரு ப்ராப்பர் பிளானிங் இல்லை.
okay
இதை ஃபேஸ் வைஸ் பண்ணிருக்கணும் ஃபர்ஸ்ட். இன்னொன்று, பயணிகள் போறதுக்கான இப்போ ரயில்வே தடத்துக்கும் தேவையான ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அவங்க போறதுக்கும் போதுமான இடத்துல இப்போ நீங்க அடையாறு, வேளச்சேரி இந்த மாதிரி முக்கியமான ஒரு ஒரு கனெக்டிங் பாயிண்ட்ஸ்ல அங்கிருந்து அதிகமான பேருந்துகள், பாயிண்ட் டு பாயிண்ட் பேருந்துகள் கண்டிப்பா செஞ்சிருக்கணும். ஏன்னா ஒரு லட்சம் பேர் டிரான்ஸ்போர்ட் பண்ண போறீங்க.
okay
ஒரு லட்சம் பேருக்கு நீங்க பாயிண்ட் டு பாயிண்ட் பேருந்துகள் நீங்க வந்து ஒரு முக்கியமான ஒரு ஆறு ஏழு பாயிண்ட்ஸ்ல இருந்து பண்ணியிருந்தா தான் இது வந்து ஒரு சக்சஸ்ஃபுல். இன்னொன்று, இவங்களுக்கு தேவையான எல்லா இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பண்ண பிறகு திறக்கணும்.
okay
இப்போ நீங்க உங்களுக்கு ஏதோ திடீர்னு தலையில உங்க அப்பா பேரை போட்டு திரு கருணாநிதி நூற்றாண்டு பேருந்து நிலையம் யாரோ கட்டினது, அதிமுக ஆட்சியில எடப்பாடியார் திட்டமிட்டு நிதி ஒதுக்கி கட்டினது. வேகமா உங்க அப்பா பேரை வைக்கணும்னு சொல்லி நீங்க கலைஞர் நூற்றாண்டு பேருந்துன்னு வச்சு திறந்து ரிப்பன் வெட்டினதோட சோலி முடிஞ்சது இல்லை. ஒரே நாள்ல ஷிஃப்டிங்னு நீங்க லெட்டர்ல போட்டா பத்தாது, இதுக்கு அங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வேணும். அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லை, அதான் பிரச்சனை. இது அங்க தனியார் நிர்வகிக்கிறது. இன்னும் அதுக்கு இன்னும் பின்னாடி பார்ப்பீங்க. இப்ப நாளைக்கு ஒரு புதுசா ஒரு அரசு பேருந்து நிலையம், ஒரு பேருந்து வருது, அவங்க வந்து யார்கிட்ட போய் கேட்பாங்க? அவங்களுடைய பஸ் அலாட்மெண்ட். இப்போ கோயம்பேடுனா அங்கே எல்லாருக்குமே அரசு நிர்வகிக்குது, அரசு பேருந்து கழகத்துடைய இன்சார்ஜஸ் இருப்பாங்க, அவங்க அலாட் பண்ணி கொடுத்துருவாங்க. இங்கே போய் அந்த தனி தனியார் நிறு நிறுவனத்துக்கிட்ட கேட்கணும். அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒவ்வொரு பஸ்ஸுக்கும் இருபத்தஞ்சு ரூபா இப்போ ஃபிக்ஸ் பண்ண ரேட்டு. இதே த தனியார் பேருந்துக்கு ஒரு ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் கால்குலேட் பண்ணீங்கன்னா இது ஒரு பெரிய ஃபெயில். அதாவது இன்னைக்கு இந்த கண்ட்ரோல் தேர்ட் பார்ட்டிக்கு போயிருக்கல, அது இன்னும் பெரிய ஃபெயிலியர்ல போய் முடியும். ஒரு வருஷம் கழிச்சு பார்ப்பீங்க, அந்த தேர்ட் பார்ட்டி வந்து உள்ள யாரு போகணும், எவ்வளவு ஃபீஸ் வாங்கணும், என்ன வாங்கணும், எல் எல்லாமே எல்லா டிக்கெட்டும் எல்லாமே மாறி இருக்கும். யாருக்கும் பெரிய கண்ட்ரோலே இருக்காது. இது வந்து அரசு பேருந்து கழகத்தை அழிக்கவும் ஆம்னி பேருந்துகளுக்கு, ஏன்னா அவங்களுக்கு உள்ள கட்டணம் அதிகம், அவங்களுக்கு தான் அவங்க அலாட்மெண்ட் கொடுப்பாங்க. இது அரசு பேருந்து க பேருந்தோடைய எண்ணிக்கையே அந்த பேருந்து கழகத்தையும் இது அழிக்கிறதுக்கு ஒரு முக்கியமான, அதுவும் தொலைதூர பயணத்துல அழிக்கிறதுக்கு இந்த இந்த இனிஷியேட்டிவ் பயங்கரமா இது வந்து ஒரு வருஷத்துக்கு வெளியில் தெரியும்.
இல்லை, மக்கள் கீழம்பாக்கம் பேருந்து நிலையத்தினால இவ்வளவு பாதிப்பு அடைஞ்சிருக்காங்க. அதிமுக பிரஸ் மீட்டை தாண்டி வேற என்ன மாதிரியான போற இல்லை, இதே திமுக ஆட்சி இருந்தபோது அதிமுக எதிராக திமுக
என்ன பண்ணணும்? பிரஸ் மீட் தான் என்ன பண்ணணும்? இல்ல இல்ல கொஞ்சம் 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 நீங்க புரிஞ்சு பேசணும். பிரஸ் மீட்டு கொடுத்தாச்சு, ஏன்னா இதுல போய் நம்ம கண்ட்ரோல் எடுக்க முடியாது. நீங்க போய் என்ன கண்ட்ரோல் எடுப்பீங்களா?
இல்ல அதிமுக ஆட்சி காலத்தில் இருந்தோம்
இல்ல இல்ல சொல்றது கேளுங்க. நீங்க போய் என்ன நீங்க போய் என்ன பேருந்து நிலையத்தை நீங்க போய் கண்ட்ரோல் எடுப்பீங்களா? அடிச்சு இந்த மாதிரி எல்லாம் எடுத்து நம்ம பேருந்து நிலையத்தில் என்ன தவறுகள், அரசு விஷயத்துல என்ன தவறுகள் நடக்குதுன்னு சுட்டி காட்ட முடியும். சுட்டி காட்டிட்டு இதை என்ன செய்யணும்னு சட்டத்தை இருங்க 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 சொல்றது கேளுங்க.
இல்ல பலமுறை அதிமுக சுட்டி காட்டிருக்கு, நடவடிக்கை எடுக்கல. அடுத்தபட்ச நடவடிக்கை அதிமுக.
அடுத்த பட்சம் அடுத்த பட்சம் இது வந்து என்ன செய்யணுமோ சட்டப்பூர்வமா செய்ய முடியும். நம்ம போய் பேருந்து நிலையத்தை கைப்பற்ற முடியாது, சரியா?
ஓகே,
அது வந்து சட்டப்பூர்வமாக என்ன செய்யணுமோ எல்லா இடத்துலையும் சட்டப்பேரவையிலையும் எல்லா இடத்துலையும் சுட்டி காட்ட முடியும். சுட்டி காட்டிட்டு இதை அரசுக்கு அழுத்தம் கொடுத்து இதற்கு தேவையான தீர்வுகளை கொண்டு வர முடியும். அதை தான் எங்களுடைய பொதுச் செயலாளர் செய்து கொண்டிருக்கிறார். எல்லா விஷயத்துலையும் அப்படிதான். இப்போ காவேரியில் நீர் தரலைன்னா லீகலாக தான் போக முடியும், போய் கைப்பற்ற முடியாது. டேமை போய் கைப்பற்றி நம்ம திறக்க முடியாது, சரியா? அதுக்கான என்ன சட்டப்பூர்வமான விஷயங்களோ அதான் செய்ய முடியும்.
எதுக்காக அந்த கேள்வி கேட்டேன்னா, இதே கடந்த அதிமுக ஆட்சி காலத்துல திமுக ஒரு சின்ன தண்ணி வரலன்னா கூட வந்து அரசையே ஸ்தம்பிக்கிற அளவுக்கு ஒரு போராட்டம் எல்லாம் நம்ம பண்ணதை வந்து பார்த்தோம்ல.
இல்லை என்னன்னா இதை இதை இப்போதான் பார்த்துட்டு இருக்கோம். இதில் சட்டப்பூர்வமான முடிவுகள் ஃபர்ஸ்ட் ஒன்று எடுக்கணும். இன்னொன்று எப்போ எதை பண்ணணுன்ற போராட்டங்கள் எப்போ பண்ணணும், எந்த இடத்துல பண்ணணும். இப்போ ஒவ்வொரு இடத்துலையும் இப்போ என்னென்ன தவறுகள் நடக்குதோ அதுக்கான அந்தந்த ஊரில் இப்போ விழுப்புரத்தில் போராட்டம் அனௌன்ஸ் பண்ணி பண்ணியிருக்கு. பாண்டிச்சேரியில் போன வாரம் மாநில உரிமை கோரி போராட்டம் நடந்திருக்கு. எங்கெங்க தேவையோ அதை பண்ணியிருக்கு. இதுக்கும் தேவையான அழுத்தங்கள் கண்டிப்பாக கொடுக்கணும். இப்போ நீங்கள் போய் என்னது கீழம்பக்கம் பஸ் ஸ்டாண்ட்லயா போராட்டம் பண்ணுவீங்க? எங்க போ அதான் பயணிகள் டெய்லி பண்ணிட்டு இருக்காங்க. கீழம்பக்கம் பஸ் ஸ்டாண்டை முற்றுகையிட்டா போராட்டம் பண்ண முடியும்? எங்க எப்படி பண்ணணுமோ அது மாதிரி கரெக்டாக பண்ணணும்.
இல்லை, மக்களுக்கு எதிர்கட்சியா இருந்து ஆதரவு கொடுத்துருக்கலாமே.
இல்லை எங்க போராட்டம் பண்ணணும்? கீழம்பக்கம் பேருந்து நிலையத்துல போய் போராட்டம் பண்ணணும், அது பண்ண முடியாதுல்ல. எங்க எதை எதை எப்படி ஹேண்டில் பண்ணணுமோ அதை கரெக்டாகவே எங்களோட பொதுச்செயலாளர் ஹேண்டில்.
நாங்கள் கொண்டு வந்த பல திட்டங்களுக்கு வந்து அதி திமுக வந்து ஸ்டிக்கர் ஒட்டி தான் அந்த திட்டத்தை வந்து செயல்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் முதலமைச்சராக இருக்கட்டும் சரி, மற்ற அமைச்சர்களாக இருக்கட்டும் சரி, எல்லாம் வந்து மறுப்பு தெரிவிக்கிறாங்கல்ல.
மறுப்பு தெரிவிச்சா டேட்டாவோட தெரிவிக்கணும். இப்போ நீங்கள் வந்து இந்தந்த திட்டங்கள்லாம் நாங்கள் இப்போ இந்த கீழம்பாக்க திட்டம் யார் கொண்டு வந்தோன்னு எல்லாருக்கும் தெரியும். இது மாதிரி எல்லா திட்டங்களும் கொண்டு வர்றது யா எந்த அரசுன்னு தெரியும். எந்த அரசோடைய திட்டங்களை இவங்க ரிப்பன் வெட்டுறாங்கன்னு தெரியும். இவங்க கொண்டு வந்ததெல்லாம் இவங்க பேனா, அது இன்னும் இம்ப்ளிமெண்ட் ஆகலை. மற்ற எந்த ஏற்கனவே நல்ல திட்டங்கள், அதாவது லேப்டாப்பு, குழந்தைகளுக்கு லேப்டாப்பு, அதெல்லாம் வந்து இந்த கொரோனா டைமில் பெரும்பாலான அரசு பள்ளி குழந்தைகள், பன்னெண்டாவது படிக்கிற குழந்தைகள்லாம் படித்தது அந்த லேப்டாப் வச்சு தான். இதெல்லாம் இன்னைக்கு வந்து நீங்கள் ஆன்லைன் எஜுகேஷனை நீங்கள் மாற்ற முடியுமா? எல்லாரும் யூடியூப்லேயே இன்னைக்கு டியூ டியூஷன்ஸ் எல்லாம் நடக்குது. இது மாதிரி தே எதாவது தேவையோ, இப்போ தாலிக்கு தங்கம், இது மாதிரி நிறைய திட்டங்கள், ஓஏ பென்ஷன், முதியோர் பென்ஷன், நிறைய விஷயங்களை நிறுத்திட்டாங்க.
ஓகே.
ஏற்கனவே போட்ட திட்டங்கள், எப்போ அப்போ போட்ட எம்ஓ எம்ஓயு, இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபதுல போட்ட எம்ஓயு, அப்போ போட்ட புரிந்துணர்வு ஒப்பங்க ஒப்பந்தங்கள்ல வந்த இண்டஸ்ட்ரீஸ் தான் இப்போவும் வந்து இவங்க ஆப்ரேட் பண்ணி திறந்துட்டு இருக்காங்க. ஸோ நிறைய விஷயங்கள் இவங்க புதுசாக ஒரு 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 இப்போ அம்மா உணவும் ஒரு திட்டம், இதனால எவ்வளோ பேர் பயனடைஞ்சாங்க, எத்தனை லட்சம் பேர் இப்போவும் பயனடைஞ்சிட்டு இருக்காங்க. அந்த மாதிரியான திட்டங்களை நீங்க புதுசாக என்ன கொண்டு வந்தீங்க? அதாவது நீங்க ஒன்று ப்ரிப்பேர் பண்ணிருக்கணும்ல, ஒரு தொலைநோக்கு சிந்தனையோட இந்த மாதிரி நாங்கள் பண்றோம். ஓ
இல்லை, அம்மா உணவகத்தை மூடிட்டாங்க, மினி கிளினிக்கை மூடிட்டாங்க, இதெல்லாம் மூடிட்டாங்கன்னு நீங்க சொல்றீங்க.
ம்
அதை தவிர்த்து வேற என்ன திமுக அரசு வந்து நீங்க செயல்படுத்திய திட்டங்கள் வந்து அவங்க வந்து முடக்கி
இல்லை, அதான் தாலிக்கு தங்கம், லேப்டாப்பு, எல்லா, அதாவது அப்போ போட்ட நல்ல திட்டங்கள் எல்லாம் முடக்கப்பட்டு வச்சு, ஓஏ பென்ஷன், இதெல்லாம் நிறைய முதியோர்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஒவ்வொரு கலெக்டர் ஆஃபீஸ்லையும் போ போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய முதியோர்கள் கஷ்டப்படுறாங்க. இதை தாண்டி இவங்க என்ன திட்டம் கொண்டு வந்தாங்க? இப்போ ஏதாவது உங்களால் லிஸ்ட் பண்ண முடியுமா? இப்போ இவங்க கொண்டு வந்த திட்டங்கள் என்னன்னு இவர்கள் சொன்ன விஷயங்களே சரியா பண்ணல. ஆயிரம் ரூபாய் எல்லாருக்கும் கொடுக்குறேன் நாங்கள் கொடுக்கல. இந்த மழை காலத்துல எப்படி ஹேண்டில் பண்ணாங்கன்னு தெரியும். எல்லா ரேஷன் கார்டுக்கும் கொடுக்கப்பட்டுச்சு அதிமுக காலத்தில், எல்லாருக்கும் நிதி உதவிகள் என்னென்ன வேணுமோ அது கொடுக்கப்பட்டுச்சு. எதையுமே இவங்க சரியா ஹேண்டில் பண்ணல. சொன்ன விஷயங்கள், அதாவது ஜுவல் லோன் தள்ளுபடி பண்ணாங்களா?
இல்லை.
இல்லை. அதனால எதை சொன்னாங்களோ, எதை இவங்க ப்ராமிஸ் பண்ணாங்களோ, இப்போ பழைய ஓய்வூதிய திட்டம் கொண்டு வரேனாங்க, பண்ணாங்களா? இல்லை. என்ன இவங்க சொன்னாங்களோ அதையே செய்யலை. அதுலயே வந்து ஒரு அழுத்தத்தின் பேர்ல அரைக்குறையா செஞ்சு சும்மா ஒரு படம் காட்டி வச்சிருக்காங்க. இவங்க கொடுக்க வேண்டியது கிட்டத்தட்ட ரெண்டு ஒரு ரெண்டு கோடி பேருக்கு கொடுக்க வேண்டிய ஆயிரம் ரூபாய்னா இவங்க ஒரு கோடி பேருக்கு தான் பிளானே போட்டு வச்சிருக்காங்க. அப்ப இருக்கிறவங்க எல்லாம் கம்மி பண்றதுக்கான என்ன மாதிரியான கிரைட்டீரியா கொண்டு வரணுமோ அதை கண்டு கொண்டு வந்து ஆயிரம் ரூபாயே கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் தான் பயனடைஞ்சிருக்காங்க. அதுலயும் பெரும்பாலும் அவங்களுடைய கட்சிக்காரர்களுக்கு தான் கொடுத்துருக்காங்க.
அடுத்து என்னுடைய கேள்வி, கருத்து கணிப்பு ஒன்று வெளியாச்சு. அதில் பார்த்தீங்கன்னாக்க வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட பெரும்பாலான இடங்கள்ல வந்து திமுக தான் கைப்பற்றும் அப்படின்ற ஒரு ரிசல்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க.
சரி, கருத்து கணிப்புகள் எல்லாமே இப்போ ரெண்டாயிரத்தி ஒண்ணுல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ வந்து திமுக தான் கைப்பற்றும்னு கருத்து கணிப்பு வந்து. இன்னைக்கு இருக்கிற பெரும்பாலான கருத்து கணிப்புகள் எப்படி வரும்னு உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும்.
ஓகே
யாருமே பெரிய சாம்பிள்ஸ் ஒன்றும் எடுக்கல. ரூம்ல இருந்தே வந்து சோசியல் மீடியாலையும் இன்டர்நெட்லையும் என்ன வருதோ அவங்களுடைய சாம்பிள்ஸை ஒரு அப்சர்வேஷன்ஸாக போடுறாங்க.
ஓகே
கருத்து கணிப்பு ரெண்டாயிரத்தி ஒண்ணுல திமுக தான் ஆட்சிக்கு வரும்னு கருத்து கணிப்பு இருந்துச்சு. அப்போ எப்படி அதிமுக வந்துச்சு? ஒவ்வொரு டைமும் இப்படி தான் இருக்கும் கருத்து கணிப்புகள். நீங்கள் அதை வந்து பெருசாக ப்ளோ பண்ணணும். இன்னொன்று, பல கூட்டணிகள் இன்னுமே முடிவாகாமல் இருக்கு. நிறைய எல்லாமே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்களா?
ஓகே இல்லை
இல்லை இல்லை. அப்போ எதை வச்சு கருத்து கணிப்பு நடத்தினா? சரி, நீங்கள் கூட்டணி அனௌன்ஸ் பண்ணி எல்லாம் முடிவு பண்ணி இவ்வளோ ஓட் ஷேரு இவ்வளோ இருக்கு இவ்வளோ இருக்குன்னு சொன்னாதான் நீங்கள் தெரியும். அதுவே இல்லாமல் அப்புறம் கூட்ட கருத்து கணிப்பு வந்துச்சுன்னா இது ரொம்ப வந்து இம்மெச்சூரான ஒரு ஒரு கருத்து கணிப்பு தான். அதை நீங்கள் பெருசாகவே எடுத்துக்க வேண்டாம். ரிசல்ட், மக்களோட ரிசல்ட் என்னன்னு தெரியும். தமிழகத்துல திமுக மேல இருக்கிற ஸ்டாண்டு, மக்களோட ஸ்டாண்ட் என்னன்னு தெரியும், அதை எடுத்துக்கலாம். இது ரொம்ப இம்மெச்சூரான கருத்து கணிப்பு. அது அவங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு நூறு சாம்பிளுக்கு மேலே எடுத்துக்க மாட்டாங்க ஒரு தொகுதியில். அவ்வளவுதான் என்னுடைய அப்சர்வேஷன்.
ஓகே.
அந்த கருத்து கணிப்பு பார்த்தா தெரிஞ்சது நூறு சாம்பிளுக்கு மேலே எடுத்துக்க மாட்டாங்க. அது தெரிஞ்சவங்ககிட்ட ஃபோன் பண்ணி கேட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அடுத்து என்னுடைய இறுதியான கேள்வி, ஆராசா அவர்கள் வந்து ஜனவரி முப்பத்தி ஒன்னாம் தேதி அதிமுக நிறுவனர் எம்ஜிஆர் அவர்களை பார்த்து கருத்தை வந்து பதிவு இல்ல முப்பத்தி
நான் கண்டனங்கள் தெளிவாக சொல்லியிருக்கு. சி தமிழ் நான் சொல்றேன், சரி நீங்க வந்து கேட்கலாம் இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ்லாம். அதாவது ஆர் ராஜா வேணா ஒரு ஒரு அறவேக்காடு முட்டாளா இருக்கலாம், பைத்தியமா இருக்கலாம். ஏன்னா அவருக்கு வந்து இந்த மாதிரி என்ன கான்ட்ரவர்சிஸ் பேசி பேசி அவர் வந்து பெரிய தான் ஒரு, ஏன்னா ஊர்லயே இல்லாத ஒருத்தர் வந்து இந்த ரோட்ல தண்ணியை போட்டு அன்னைக்கு பேசினா அன்னைக்கு அந்த தெருவே பேசும். நான் பாத்தீங்களா இந்த ஊர்ல ஆளே அட்ரஸே இருக்காது, அன்னைக்கு போட்டு தண்ணியை போட்டு அந்த தெருவில் பேசியிருப்பான். அவன் வந்து அன்னைக்கு பார்த்தோன்னா அந்த கிராமமே பேசும். அந்த மாதிரி நீங்க எடுத்துக்கோங்க.
ஓகே
ஏன்னா அவர் அட்ரஸ் இல்லாம ஆள் ஊர்லயே இல்லாம போய் அவர் வந்து அவங்க கட்சியிலேயே அவங்களை யாரும் சேர்த்துக்கல. இப்ப சீட்டு கொடுப்பாங்களான்னு கூட தெரியல. என்னைக்கு டூ ஜி மாதிரி ஒரு ஊழலை பண்ணி, அதான் உலகமே இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல இருந்து ஒருத்தர் போய் டெல்லியில உட்காந்து உலகத்திலே மிகப்பெரிய ஊழலை செஞ்சு, நான் டூ ஜி மாதிரி ஒரு ஊழலை பார்த்து அந்த மாதிரியான ஒரு நபரை வந்து அன்னைக்கே இந்தியாவை புறக்கணிச்ச ஒரு நபர், அவருக்கான அங்கீகாரம் அன்னைக்கே கொடுக்கப்பட்டுச்சு. அவரெல்லாம் நீங்க வந்து எப்படி வந்து எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியாருடைய அவங்க அம்மாவை பத்தி பேசி அசிங்கப்பட்டு அதுக்கப்புறம் மன்னிப்பு கேட்டாரோ அப்படியான நபரை பத்தி பெருசாவே எடுத்துக்காது. இதெல்லாம் வந்து திரும்ப திரும்ப ஒரு ஒரு மாபெரும் ஒரு தலைவர் எம்ஜிஆர் பற்றி இந்த மாதிரி கோல் கேள்வியில கூட தயவு செஞ்சு இதை இன்க்ளூட் பண்ணாதீங்க, இதெல்லாம் வேண்டாம்.
இல்ல என் கேள்வி
இந்த மாதிரி ஒரு நபரை பத்தி நம்ம பேசுறதே தப்பு. அவருக்கான இதை வந்து எல்லா இடத்துலையும் எங்களுடைய தலைவர்கள் எல்லாம் அங்கங்க மிக கடுமையாக கண்டனம் தெரிவிச்சு சொல்லிட்டாங்க. பொதுமக்களுடைய மனசுலயும் சரி, என்னைக்குமே ஒரு பொன்மலை செம்மலாக இருக்கிற ஒரு புரட்சி தலைவர் வந்து யாரு பேசினாலும் ஒரு செகண்ட் கூட ஏத்துக்க மாட்டாங்க. அதோட ரிசல்ட் ஆர் ராசா பார்ப்பார்.
இல்ல ஆராசா பேச்சை வந்து யாரும் ஏத்துக்க மாட்டாங்க. நான் எதுக்காக இந்த கேள்வி கேட்டேன்னா, ஜனவரி முப்பத்தி ஒன்னாம் தேதி அவர் வந்து கருத்து தெரிவிக்கிறாரு. நீங்க வந்து பிப்ரவரி ஒன்பதாம்
இல்லைங்க, அந்த மதியம் அந்த அந்த நாங்களாம் பார்த்துட்டு தானே இருக்கோம்.
ஓகே
அதாவது அந்த ஸ்பீச் வந்துச்சு, வந்தோடனே காலையிலேயே பார்த்தோம். பார்த்து இம்மீடியட்டா எல்லாருமே பேட்டி கொடுத்துட்டாங்க. எங்களுடைய முன்னாள் அமைச்சர்கள் எல்லாரும் பேட்டி கொடுத்துட்டாங்க. உடனே போராட்டங்கள் அறிவிக்கப்பட்டது. எப்ப பேசினாங்க என்னன்னு அன்னைக்கே எல்லாரும் ரியாக்ட் பண்ணியாச்சு. சாதாரண விஷயமாக எடுத்துக்கொள்ளும் ஒரு விஷயம் இல்லை. அந்த நபரை மக்களும் அவ்வளவு சுலபமா விட்டுற மாட்டாங்க.
ஓகே.
எப்படி ஒரு எல்லாருடைய மனசுல இருக்கிற ஒரு ஒரு புரட்சி தலைவர்னு நூறு வருஷமானாலும் ஆயிரம் வருஷமானாலும் பொன்மனச்செம்மலுடைய மனம் வந்து இங்க மக்கள் மனசுல இருந்து போகாது. இதை பத்தி யாரு பேசினாலும் அவர்களுடைய விளைவு மக்களே கொடுப்பாங்க. அதை பத்தி பேசவே நம்ம தேவையில்லை.